الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم في الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. وقال أيضا: ووصينا الإنسان بوالديه إحسانا. صدق الله العليم. என் உரையை ஆரம்பத்திற்கு முன்பாக இஸ்லாத்தின் காணிக்கையான சலாத்தினை உங்களின் பதிலை எதிர்பார்த்தவராக கூறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். புகழும் புகழ்ச்சியும் புகழுக்கே உரித்தான வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜாவாகிய ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவரை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், முக்கியமாக இந்த நல்லதோர் மஜ்லிஸில் அமர்ந்து கொண்டிருக்கும் அனைவர்கள் மீதும், நம்மை சார்ந்த அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அதாவது ஒரு குழந்தை ஒரு நேர்வழியின் பக்கம் செல்வதற்கும் ஒரு தீய வழியின் பக்கம் செல்வதற்கும் முக்கிய முற்றுப்புள்ளியாக இருப்பவர்கள் தான் தன் பெற்றோர்கள். அதாவது தன் பிள்ளை ஒழுக்கமான முறையில் கண்டிப்புடன் வளர்ந்தால் அவன் நேர்வழி பக்கம் செல்வான். அதே ஃப்ரீயாக விட்டுட்டு நீ என்ன வேணா செய்ப்பா, நீ என்ன வேணா கேட்டால் நான் வாங்கி தரேன்ப்பா அப்படின்னு சொல்லி வளர்ந்தானா அவன் தீய வழியின் பக்கம் தான் செல்வான். ஒரு குழந்தை எப்படி இருக்க வேண்டும், எப்படி வாழ வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சென்றார்கள். உதாரணமாக சொல்லி சென்றார்கள் கண்மநாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது மட்டுமல்லாமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த தந்தையாக விளங்கினார்கள். சிறந்த தந்தையாக விளங்குவதற்கு 4 விதிமுறையை சொல்கிறார் இஸ்லாத்தில். அதாவது முதலாவதாக நற்பெயரை வைக்க வேண்டும். அதாவது இந்த காலத்திலெல்லாம் பேருக்கு வந்து பேர் சும்மா அது கூப்பிடுறது பேர் வச்சுறாங்க, ஆனா அது ஒரு அர்த்தமும் இல்லை. இரண்டாவது என்ன சொல்றாங்கன்னா நல் குர்ஆனை கற்றுக் கொடுக்க வேணும்.
மூன்றாவது என்ன சொல்றாங்கன்னா நல் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். நான்காவது என்ன சொல்றாங்க, இதுதான் முக்கியமான பாயிண்ட், தன் தாயார் பிள்ளையோட தாயை ஒழுக்கமுள்ள தாயாக இருந்திருக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு குழந்தையை எப்படி கண்டிக்க வேண்டும், எப்படி பாசமூட்ட வேண்டும், எப்படி அரவணைக்க வேண்டும் என்று சொல்லி சென்றார்கள். அது மட்டுமல்லாமல் ஒரு குழந்தைக்கு மார்க்க கல்வி, அதாவது அல்லாஹ்வுடைய இல்மை தெரிந்து கற்றுக் கொடுத்து சென்றார்கள். ஒரு சம்பவம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை பள்ளிவாசல்ல உட்கார்ந்துருந்தாங்க. அப்போ கூட்டத்துல சஹாபாக்கள் உட்கார்ந்துருக்காங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க சஹாபாக்கள்கிட்ட. அதாவது ஒரு மனிதனிடம் ஒரு குணம் இருக்கும், அந்த குணம் இருந்தால் அந்த மனிதன் தப்பே செய்ய மாட்டான், அவன் யாருன்னு கேட்கிறப்ப சஹாபாக்களுக்கு யாரும் தெரியல. அப்ப சஹாபாக்கள் யாரும் தெரியாம அப்ப தெரியல. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து ஒரு ஒருத்தரை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அந்த சபையில கடைசியா உட்கார்ந்த தன் ரசூலுல்லாஹோட மருமகனாகிய அலி ரலியல்லாஹு அன்ஹு உட்கார்ந்துருக்காங்க. அப்ப அவங்களுக்கு தெரியல, எங்க ரசூலுல்லாஹ் நம்மகிட்டே கேட்டுருவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து பள்ளிவாசல் வெளியே வந்துட்டு சோகமா வீட்டுக்கு செல்றாங்க. சோகமா வீட்டுக்கு போய் வீட்டுக்கு போய் உட்கார்ந்தோடனே அங்கதான் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கேட்குறாங்க, என்ன அழகிய கணவனே, என்ன அழகிய கணவனே, உங்களுக்கு என்ன ஆச்சு, நீங்க ஏன் சோகமா இருக்கீங்கன்னு கேட்குறப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஃபாத்திமாவே, உங்க அத்தா இருக்காங்கல்ல, ஒரு கேள்வி கேட்டாங்க சபையில, அந்த கேள்விக்கு பதில் என்னன்னு தெரியல ஃபாத்திமா, அதனால நான் வந்து வீட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றப்ப அது ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர் கேட்குறாங்க, அது என்ன கேள்வி அலி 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 அப்படின்னு கேட்குறப்ப அவங்க அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஒரு மனிதனிடம் ஒரு குணம் இருக்கும், அந்த குணம் இருந்தால் அந்த மனிதன் தப்பே செய்ய மாட்டான் அப்படின்னு கேட்குறப்ப அந்த குணம் தான் ஹயா, அதான் வெட்கம் அப்படின்னு சொல்றாங்க ஈஸியா. அதாவது ஒரு மனிதனிடம் வெட்கம் இருந்தால் அவன் தப்பே செய்ய மாட்டான். உடனே அலி ரலியல்லாஹு அன்ஹு வந்து வேகமா சபைக்கு போயிடுறாங்க. சபைக்கு போயிட்டு உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு ரசூலா வந்து கேட்குறாங்க அலி ரலியல்லாஹு அவங்கள்ட்ட, உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குறப்ப அலி ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, யார் ரசூல்லா, அதான் வெக்கம் யார் ரசூல்லா அப்படின்னு சொன்னோடனே அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஏ அலியே, ஏ அலியே, இது உன்னோட பதில் அல்ல அலி, இது உன்னோட பதில் இல்லைன்னு சொன்னோமே. அலி ரலியல்லாஹு சொல்றாங்க, யார் ரசூலுல்லாஹ், ஆமா யார் ரசூலுல்லாஹ், இது என்னோட பதில் இல்லை, உங்கள் மகளாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய பதில் யார் ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னேன். சுப்ஹானல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்படுறாங்க. சந்தோஷப்பட்டு அல்லாஹ்வை வணங்கிட்டு சஜ்தா செய்றாங்க. அதுக்கப்புறம் ரசூலுல்லாஹ் நினைக்கிறாங்க, தன் மகளை மார்க்கப்பட்டுள்ள பெண்ணாக வளர்த்திருக்கேன் என்று பெருமை கொள்கிறேன் என்று சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் தன் பிள்ளையை மட்டும் அப்படி வளர்க்கவில்லை, மற்ற பிள்ளையும் வளர்த்தார்கள். தன் பிள்ளையை மட்டும் நேசம் கொள்ளவில்லை, மற்ற பிள்ளைகளையும் நேசம் கொண்டார்கள். எந்த அளவிற்கு அவர் நேசம் கொண்டார்கள் என்று தெரியுமா? அவர்கள் ஒரு பிள்ளை தப்பு செஞ்சுன்னா அவர்கள் தண்டித்தார்கள்.
அது மட்டுமல்லாமல் ஒரு தந்தைக்கும் மகளுக்கும் உடைய தாலுக், அதாவது இணைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு தடவை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வீட்டில் 4 ரொட்டி சுடுறாங்க. 4 ரொட்டி சுடுறப்ப அந்த முதல் ரொட்டி வந்து ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவருக்கு கொடுத்துட்டாங்க. இரண்டாவது ரொட்டியை ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்துட்டாங்க. மூன்றாவது ரொட்டியை தன் கணவனாகிய அலி ரலியல்லாஹு அன்ஹு கொடுத்துட்டாங்க. நாலாவது ரொட்டி சுட்டு வச்சிருக்காங்க. சரி, எல்லாம் சாப்பிட்டாங்களே அப்படின்னு சாப்பிட உட்காடுறாங்க. உட்காரப்பதான் நான் வந்து தன்னோட தந்தை சாப்பிட்டுருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வேகமாக அந்த ரொட்டி எடுத்துட்டு வேகமாக ரசூலா வீட்டுக்கு போயிட்டு ரசூலா வீட்டுக்கு கதவை தட்டுறாங்க. அப்போ ரசூலா நினச்சிட்டாங்க ஃபாத்திமாவுடைய காலத்தை ஃபாத்திமா வந்துட்டாங்க அப்படின்ட்டு. கதவை தட்டுனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திறந்துட்டு சொல்றாங்க, ஃபாத்திமா, நான் என்னோட வயிற்று உணவை பார்த்து 3 நாள் ஆச்சு ஃபாத்திமா அப்படின்னு சொல்றாங்க. அப்படியே அந்த ரொட்டியை கொண்டு போயிட்டு உட்காந்துட்டாங்க. உட்காந்துட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, ஃபாத்திமா நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், மொத்தம் நான் 4 ரொட்டி சுட்டேன் யா ரசூலுல்லாஹ். அதை முதல் 2 ரொட்டியும் என் மகன்களுக்கு கொடுத்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ். மூன்றாவது ரொட்டியை என் கணவனுக்கு கொடுத்து விட்டேன் யா ரசூலுல்லாஹ். நான்காவது ரொட்டியை நான் சாப்பிட போறப்பதான் நீங்க ஞாபகம் வந்தீங்க யா ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொன்னோடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போ வந்து அந்த ஒரு ரொட்டியில பால் ரொட்டியை தன் மகளுக்கு கொடுத்துவிட்டு பால் ரொட்டியை அவங்க சாப்பிட்றாங்க. அப்ப பாருங்க எப்படி ஒரு அன்பு இருக்குன்னு பாருங்க. இங்க இக்காலத்துல எப்படின்னா ஒரு சண்டை போட்டாங்கன்னு அவங்க பேசாமே போயிடுவாங்க. ஆனா அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி ஒரு குழந்தையின் மேல் அன்பு வச்சிருக்காங்க பாருங்க. அதாவது தண்டிக்க வேண்டும் இடத்தில் தண்டிப்பும், அன்பு காட்ட வேண்டும் இடத்தில் அன்பும், அரவணைக்க வேண்டும் இடத்தில் அரவணைத்தும் சென்றார்கள். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய காலத்தில் ரசூலுல்லாஹ் எப்படி சிறந்த தந்தையாக விளங்கினார்களோ அதை போன்று நம் வரக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தந்திருப்பாக. அது மட்டுமல்லாமல் எப்படி ரசூலுல்லாஹ் தண்டிக்க வேண்டும் இடத்தில் தண்டித்தார்களோ, அரவணைக்க வேண்டும் இடத்தில் அரவணைத்தார்களோ, அதை போன்று நாமும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்திருப்பானாக. அது மட்டுமல்லாமல் இந்த மஜ்லிஸில் எப்படி நம்ம அனைவரும் ஒன்று கூடியிருக்கோமோ அதே போன்று நாளை ஜன்னத்துல் சொர்க்கத்தில் நாம் மட்டுமல்லாமல் நம்மை சார்ந்தவர்கள் அனைவரும், நம் பெற்றெடுத்த தாய் தந்தைகள் அனைவரும், நம் உஸ்தாத்மார்களும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் சொர்க்கத்திலே ரசூலுல்லாஹுடன் இருக்கக்கூடிய நற்பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக என்று கூறி உங்களின் துஆவை ஆதரவித்தவனாக என் உரைக்கு திரடுகிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.